Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Morocco நாட்டில் பவுல்மென் நகரம் அருகே உள்ள அட்லஸ் மலைப்பகுதியில் ஸ்பைகோமெல்லஸ் எனப்படும் டைனோசரின் புதைப்படிம எச்சங்களை தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சுமார் பதினாறரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இந்த பதிமூன்று அடி நீளமும் இரண்டு டன் வரை எடையும் கொண்ட இந்த வகை டைனோசர்கள் உடல் முழுவதும் முற்களும் தலைப்பகுதியில் மூன்று அடி நீள கொம்புகளும் கொண்டவை. இந்த டைனோசர்கள் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய தாவர உண்ணி வகையை சேர்ந்தவை என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். மாமிச உண்ணிகளிடமிருந்து தப்பிக்கும் வகையில் முள் கவசத்துடன் இந்த டைனோசர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கலாம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.